Tamil சினிமாவில் முன்னணி நடிகராக புகழின் உச்சத்தில் வலம் வருபவர் விஜய். மக்களால் அன்போடு தளபதி என்று அழைக்கப்படும் இவர் தற்போது அரசியலில் கவனம் செலுத்தி வருகின்றார். சினிமாவில் இருந்து விலகும் இவர் தற்போது தன்னுடைய கடைசி படமான 69வது, அதாவது ஜனநாயகன் படத்தில் நடித்து வருகின்றார். கெச் வினோத் இயக்கத்தில் உருவாகி வரும் இந்த திரைப்படத்தின் மீது ரசிகர்களுக்கு பெரும் எதிர்பார்ப்பு எழுந்திருக்கின்றது. இந்த நிலையில் இந்த படத்திற்காக விஜய் வைத்த டிமாண்ட் குறித்து முன்னதாக இயக்குனர் கெச் வினோத் பேசிய விடயங்கள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றது. அதில் விஜயின் கடைசி படமான ஜனநாயகன் திரைப்படம் 200% அவருடைய திரைப்படமாக மட்டுமே இருக்கும். மக்கள் அனைவருக்கும் பிடிக்கும் வகையில் ஒரு கமர்ஷியல் படமாக இந்த படம் இருக்கும். இந்த படம் தொடங்குவதற்கு முன்பு விஜய் என்னிடம் ஒரு டிமாண்ட் வைத்தார். அது என்னவென்றால், என் படத்தை அனைத்து வயதினரும் மற்றும் அரசியல் கட்சியினரும் பார்ப்பார்கள். அதனால் இந்த படத்தில் யாரையும் தாக்கும் வகையில் எடுக்காமல் லைட்டான விஷயங்களை மட்டும் வைத்து எடுக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார் என்று தெரிவித்திருக்கின்றார்.